ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. அனைத்து குருமார்களையும் வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு மாதத்தில் என்னென்ன சிறப்புகள். இப்போ panguni அப்படின்னா ஒன்று ராமநவமி சிறப்பு பார்த்தோம். panguni அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய விஷயம் panguni uthiram. panguni uthiram என்ன சிறப்பு, எவ்வளவு சிறப்புகள் அதில். திருமணம் கைகூட உதவும் கல்யாண சுந்தர விரதம். சிவபெருமானையும் பார்வதியும் வணங்குவது, சிவபெருமானை வணங்குவது. நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த விரதங்கள் அப்படிங்கிறதை கடைபிடிக்கிறப்போ வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பான நிலையை கொடுக்கும். ஆரோக்கிய ரீதியிலையும் நல்லது. யார் ஒருவர் நாற்பத்தெட்டு வருடங்கள் இந்த பங்குனி உத்தர விரதத்தை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு தெய்வீக தன்மையை கொடுத்துரும் இந்த panguni அப்படின்னு சொல்கிறாங்க. அனைத்து தெய்வ திருமணங்கள் எல்லாம் நடந்த நாள் பங்குனி உத்த திருநாள். ராமன் சீதையை மணந்தது, முருகப்பெருமானுக்கு திருமணம் நடைபெற்றது, சிவபெருமான் பார்வதியை அடைந்தது. மாசி மாசத்துல காமதகனம் நடக்குது, அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறோம். சிவபெருமான் பார்வதியை திருமணம் செய்து கொண்டது, மகாலட்சுமியை பெருமாள் திருமணம் செய்து கொண்டது. இப்படி பல தெய்வ திருமணங்கள் நடந்த நாள். தெய்வங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்த நாள் அப்படிங்கிறப்ப நமக்கு ஏற்படக்கூடிய வாழ்க்கையில திருமணம்னா என்னங்க, மேரேஜ் மாத்திரமா? இல்லைங்க. இரு மனம் இணையிறது, வீட்டில் இருக்கக்கூடிய மனம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு விஷயம். கல்யாணமே ஆகலை அப்படிங்கிறவங்க இந்த பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்து சிவபெருமானையும் பார்வதி தேவியும் ஒரு சேர வழிபட கண்டிப்பாக திருமண பாக்கியம். எத்தனையோ பரிகாரங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இருக்குது. இப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மெயினாக சொல்லக்கூடியது என்ன? ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள். ராகு கேத்துவினால் தடை, செவ்வாய் தோஷத்தினால் தடை, ஏழாம் இடத்தில் ஏற்பட்ட ஒரு சேர்க்கைகள்னால் தடை, ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் சம்பந்தப்படுறப்போ அது தடை உருவாக்குது. சனி சூரியன் செவ்வாய் ராகு கேது இவர்கள் ஏழில் தொடர்பு கொள்ள திருமண வாழ்க்கை தடையாகுது அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் ஏழாம் இடத்தில் ரொம்ப முக்கியமான கிரக சேர்க்கைன்னா குரு சுக்கிரன் சேர்ந்துருக்கிறது. ரெண்டுமே நல்ல கிரகம் தான். ஆனால் திருமண வாழ்க்கைக்கு அது பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக, ரொம்ப காலத்தை தள்ளி போட வேண்டியதாக இருக்குது. இப்படி ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய இந்த தோஷங்களெல்லாம் நீங்கிறதுக்கு தான் முன்னோர்கள் ஒவ்வொரு மாதங்களிலும் இருக்கக்கூடிய வழிபாடுகளை சொல்லிட்டு போயிருக்கோம். ஒரு வருஷம் அதை கரெக்டாக கடைபிடித்தா மிகப்பெரிய பரிகாரம். எங்கேயும் போய் எதையும் செலவு பண்ண வேண்டியது.
சைவர்கள் சிவபார்வதியும் வைணவர்கள் பெருமாள் தாயார் வழிபாட்டையும் ரொம்ப சிறப்பாக இந்த பங்குனி உத்தர திருநாளில் செய்யணும். முக்கியமாக என்ன பண்ணணும்னா பெருமாள் வழிபாடு, சிவ வழிபாடு செஞ்சு அன்னதானம் கொடுப்பது ரொம்ப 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 அவசியம். தானங்களிலே சிறந்த தானம்னா அன்னதானம். ஒருத்தருடைய பசி போக்கி செய்யக்கூடிய அந்த அமுதூட்டுவதுங்கிறது அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அப்போ அன்னதானத்தை செய்வது முக்கியமாக panguni உங்களுக்கு வெயில் காலமாக இருக்கிறதுனாலும் இந்த நீர், மோர், பானகம் இது போன்ற பொருட்களை வந்து தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக நமக்கு ஏற்படக்கூடிய கிரகங்கள். இப்போ ஏன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது எல்லாமே பார்க்குறோம், எல்லாரும் எல்லா பலன்களையும் சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் இது செயல்பட போகுதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நீங்கள் இப்போ சனி மீனராசிக்குள்ளே போகிறார் அப்படின்னா மீனராசியில் உங்கள் ஜாதகப்படி ஒரு கிரகம் இருக்கணும், அப்போ தான் அது வேலை செய்யும். சனி பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஒரு கிரகம் இருக்கணும், அதுதான் அப்போ தான் அது வேலை செய்யும். அதை நல்லதா தீயதாங்கிறது உங்கள் ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. குரு இப்போ மாறுறாரு, மிதுன ராசிக்குள்ளே போகிறாருன்னா மிதுனம், துலாம், கும்பத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருந்தால்தான் இந்த குரு முழுமையாக உங்களுக்கு வேலையை செய்வார். இல்லைன்னா சிம்மராசி என்பர்களே உங்களுக்கு காசு கொட்டு போகுதுன்னா கண்டிப்பாக கிடையாது. அங்கே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய தொடர்பு ஏற்படும் பொழுதுதான் இந்த கோச்சாரமும் வேலை செய்யும். இல்லை என்றால் இந்த பொதுவான ராசி பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு அஞ்சு சதவீதம் மட்டுமே. அப்படி இந்த கோச்சாரங்களினால் வரக்கூடிய இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, இதையெல்லாம் தீர்க்கக்கூடியதாக இந்த பங்குனி உத்தர வழிபாடு, கல்யாண சுந்தர விரதம் அப்படிங்கிற இந்த விரதம் வந்து உங்களுக்கு சிறப்பை தரும். panguni uthiram இன்னொன்று சாஸ்தா அப்படின்னு நம்ம அழைக்கக்கூடிய ஐயப்பன் பிறந்த அவதார தினம், ஐயப்பன் பிறந்த நாள். அப்போ ஐயப்பனுடைய வழிபாட்டை மேற்கொள்ள சிறப்பான தினம் அப்படிங்கிறதுல panguni மாசத்தில் இந்த panguni uthiram ஆறாட்டு நடக்கும் சபரிமலையில். எல்லா ஐயப்ப க்ஷேத்திரங்களிலும் சிறப்பான ஒரு நாள். அப்போ பங்குனி உத்திரத்திற்கு சென்று ஐயப்பனை வழிபட எப்படி நீங்கள் மகரஜோதி அன்று ஒரு சிறப்பான வழிபாடோ அதே போல் பங்குனி உத்தரத்தன்று சென்று ஐயப்பனை வழிபட, ஐயப்பனுடைய வழிபாடும் கூட மஞ்ச மஞ்சம் மாதா மற்றும் ஐயப்பன் இவர்கள் இருவரையுமே வழிபட திருமண பாக்கியங்களை கைகூடி தரக்கூடியதாக இந்த பங்குனி உத்திர வழிபாடு இருக்குது. பங்குனி உத்திர வழிபாடு எல் யாருக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னா பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான ஒரு தனம் கொடுக்கக்கூடிய வழிபாடு. பூர நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூராடம், இவங்க மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த உத்திரம் வந்து தனத்தாரை, தாரா பலனில் தனத்தாரை. இப்போ எனக்கு எது பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தோன்னா பூரம் நட்சத்திரத்துக்கு முதன்மையாக நூறு சதவீதமான இந்த பங்குனி உத்திர வழிபாடை பூர நட்சத்திரக்காரர்கள் செய்ய அவர்களுக்கு இந்த தனம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியாகும்.
பூராடத்துக்கும் அதே போல், பரணிக்கும் அதே போல், இந்த இருவருக்குமே இந்த உத்திரம் சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கும். மகம் அஸ்வினி மகம் மூலத்துக்கு விபத்தை தடுக்கக்கூடியதாக இருக்கும். அஸ்வினி மகம் மூலத்துக்கு விபத்தை தடுக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சென்று இன்றைய தினத்தில் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செய்வது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுத்துரும். ரோகிணிக்கும் அதே போல் ஒரு சிறப்பான நட்சத்திரம் அது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த உத்திரத்தை பிடித்து கொள்ள, உத்திரத்தை பிடிச்சிட்டு தொங்கலாம் பாருன்னு சொல்லுவோம் பாருங்க. அப்போ உத்திரத்தை பிடித்து கொள்ள நீங்கள் தொங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்புகளை, நல்ல ஒரு எல்லா நட்சத்திரக்காரர்களுக்குமே சிறப்பு அப்படின்னாலும் முக்கியமாக பூரம் நட்சத்திரத்தில் பூராடம் பரணியில் பிறந்தவங்க இந்த உத்திர பங்குனி உத்திர வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது, ஏன்னா உங்கள் சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி எது? மீன ராசி. அங்கே சூரியன் இருக்கிறப்ப வர மாதம் இந்த panguni மாதம். அப்போது நீங்கள் பரணி பூரம் பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம், சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அதிர்வு அதிகம் நிறைந்த நட்சத்திரம் அது. ஸோ இதில் போய் நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன முக்கியமாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த பரணி நட்சத்திரக்காரங்க, பூர நட்சத்திரக்காரங்க இந்த பங்குனி உத்திரத்தன்று வழிபாடு செய்ய ரொம்ப சிறப்பானது ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.